K J S N cute family. இப்போ வந்து முட்டை தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த இது எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து எண்ணெய் எடுத்து வந்து தவாவில் தடவிக்கணும். சிம்மில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் முட்டை உடச்சி ஊற்றுறதுக்கு. நல்லா தடவிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பரவிட்ட பிறகு மாவு எடுத்துக்கணும். மாவு எடுத்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து மொத்தம் இருக்கிறதுக்கு கூட கிண்டுறதுக்காக ரெண்டு கரண்டி தான் ஊற்றுவோம். அது மாவு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கணும். இப்போ வந்து நல்லா உங்களுக்கு பதம் எவ்வளோ ஒல்லியாக வேணுமோ அவ்வளோ ஒல்லியாக அவ்வளோ அவ்வளோ ஒல்லியாக வந்து நீங்கள் வந்து தேய்ச்சிக்கணும். இப்போ வந்து முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம். முட்டை வந்து எடுத்துக்கோங்க, இப்படி எடுத்துக்கோங்க. போட்டிங்கன்னா ஒரே போட வந்துடும். பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றிட்டோமா, நல்லா இப்படி பண்ணிக்கோங்க, எல்லாமே அது உள்ளே போயிடணும். இது வந்து நாங்கள் வந்து முட்டையை வச்சு தான் ஊற்றுவோம். இந்த மாதிரி தான் பண்ணி அந்த முட்டை ஓட்டிலே தான் முட்டையை தடவிடுவோம். ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து பண்ணி பண்ணி பழக்கமாயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணி பண்ணி. அதனால் வந்து இந்த மாதிரியே பண்ணுறோம் நாங்கள். வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பாடி விட்டுக்கலாம் முட்டை முட்டையை. உங்களுக்கு வந்து பெப்பர் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா வந்து பெப்பரு வேணான்னு விட்டுலாம். வந்து எங்களுக்கு வந்து பெப்பர் போட்டால் தான் பிடிக்கும். பாருங்கள், பெப்பர் போட்டுக்கிறேன். பெப்பர் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து வேகமாக நம்மளுக்கு காயணுன்றதுக்காக ஆன் ஃபுல்லாக வச்சுக்கலாம். இங்கே வந்து வேந்துச்சான்னு பார்க்கலாம். நம்ம வேந்துட்டு இருக்குது. முதல்ல இந்த சைட்லலாம் சுரண்டிக்கணும், நான் அப்போ தான் கரெக்டாக வரும். இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து திரி போடலாம். இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி இப்படி போட்டிங்கன்னா இதை பாருங்கள், நம்மளுக்கு வந்து பின்னால் வந்து நல்லாவே வெந்திருக்கு. லைட்டாக நம்ம வந்து தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து காஞ்சிட்டு இருக்கோம், நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பிட்டோம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்படி மடித்து பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ வந்து சாதா தோசை எப்படி ஊற்றுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வந்து திருப்பி போட்டோம்.
Dosa ready.
Dosa வந்து ரெடி ஆயிடுச்சு.
Hi viewers, welcome to K J S N cute family. இப்போ வந்து நம்ம டிஃபனுக்கு வந்து எவ்வளோ அரிசி போட போகிறோன்னு பார்க்கலாம். நாஸ்டாக்கு ஊற வைக்கலாம். இது வந்து ஒரு கிலோ அழாக்கு. இதில் வந்து இட்லி அரிசி இட்லி அரிசி வந்து ஒரு கிலோ போட்டிருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட் வந்து வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டேன். நெக்ஸ்ட் வந்து உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து காலி, இதெல்லாம் வாங்கணும். உளுத்தம்பருப்பு வந்து ஒரு முந்நூறு, இது வந்து இந்த கப்பு வந்து நூறு கிராம் கப்பு. இது ஒரு முந்நூற்றம்பது கிராம், ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் மேலே இருக்கும். அவ்வளோ உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அடுத்து நெக் அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பச்சை அரிசி. இதில் வந்து நான் வந்து நீங்கள் வந்து அரிசி வந்து வண்டு வராமல் இருக்கணும்னா காஞ்ச மிளகா போட்டு வைக்கணும். காஞ்ச மிளகா போட்டு வச்சாக்கா வண்டு வராது. இது வந்து ஒரு அழாக்கு ரேஷன் பச்சரிசி. இப்போ நம்ம போட்டது வந்து கடை இட்லி அரிசி போட்டோம். இப்போ வந்து ரேஷன் பச்சரிசி வந்து நான் ஏன் அந்த இடத்துல கை வைக்கிறேன்னா, மிளகா எதுனா கையில் வருதான்னு பார்க்கறதுக்கோசம் அந்த இடத்துல கை வச்சுருக்கேன். அது ஒரு கிலோ போட்டேன். நான் அடுத்து வந்து இது வந்து புழுங்கரிசி. இதுலேயும் வந்து மிளகா போட்டு வச்சுருக்கேன், வண்டு வராமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி நீங்களும் வந்து வண்டு வராமல் இருக்க மிளகா போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா வந்து கல் உப்பு வந்து ஒரு துணியில் மூட்டை கட்டி அடியில் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கிராம்பு போட்டு வச்சா கூட வந்து வராது. ஒரு சிலர் வசம்பு போட்டு வைப்பாங்க. இதெல்லாம் போட்டு வச்சா வந்து வண்டு வராது. இது வந்து ஒரு கிலோ புழுங்கரிசி, ரேஷன் புழுங்கரிசி. ரேஷன் பச்சரிசி ஒரு கிலோன்னா ரேஷன் புழுங்கரிசி வந்து ஒரு கிலோ, இட்லி அரிசி ஒரு கிலோ. எனக்கு வந்து இது இது இதுக்கு வந்து முந்நூறு கிராம், முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கிராம் இல்லை நானூறு கிராம் வந்து நீங்கள் வந்து இது போட்டுக்கலாம். இந்த பாக்ஸில் தான் வந்து நான் வந்து இது வச்சுருக்கேன். இட்லி அரிசி தீர்ந்துருச்சு. ஆழாக்கு வந்து இதிலே வெளியே போ இதிலே போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து மூணு மூணாவது கழுவு நல்லா மூணு கழுவு கழுவிடணும். கழுவிட்டு நான் வந்து காலையில் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து மூணு கழுவு கழுவிட்டோம். மூணாவது கழுவு இது பாருங்கள் எவ்வளோ தண்ணி இதுவாக இருக்குன்னு. இப்போ கூட இது மாதிரி வருது, வெள்ளையாக வருது. நீங்கள் இந்த மாதிரி அளவில் வந்து அரிசி வந்து ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் போட்டிங்கன்னா நல்லா வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டாக, தோசையும் நல்லா வரும், இட்லியும் நல்லா வரும். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். காலையில் ஒரு பத்து மணிக்கு ஊற வச்சிங்கன்னா ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு என் பையனை விட்டு நான் அரைச்சின்னு வந்து சொல்லிடுவேன். இந்த அளவில் நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லா இட்லி சாஃப்டாகவும் வரும், நல்லா தோசையும் நல்லா சூப்பராக வரும். தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இட்லி அரிசி தீர்ந்துருச்சுன்னா வந்து என்ன பண்ணுவேன்னா, ரேஷன் புழுங்கல் அரிசி ஒன்றரை ஒன்றரை ஆழாக்கு, அதான் ஒன்றரைக்கு ஒன்றரை கிலோ, ரேஷன் பச்சரிசி வந்து ஒன்றரை கிலோ போட்டுக்குவேன். போட்டு முந்நூறு கிராம், முந்நூற்றி ஐம்பது கிராம் இல்லை நா நானூறு கிராம் கிட்ட உளுத்தம்பருப்பு போடுவேன்.
இருபது கிராம் வந்து வெந்தயம். அதான் அந்த ஸ்பூன் பார்த்தா ஒரு இருபது கிராம் வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு போட்டு ஊற வச்சுருவேன், அவ்வளோதான். ஓகே, thank you. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனில் கொடுத்து வைங்க. நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.